أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كفى. والصلاة والسلام على نبينا مصطفى صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித மிகுந்த ரமலான் மாதத்திலே ஒரு அருமையான ஒரு அருள் நிறைந்த ஒரு காலை பொழுதிலே ஜிடோப் நிறுவனத்தினூடாக முன்வைக்கப்படக்கூடிய ஆன்மீக ஊடகம் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்க கிடைத்ததிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் நாங்கள் இறுதியான அமர்விலே எமது ஆன்மீகத்தை பக்குவப்படுத்துவதற்கும் கல்வை தூய்மைப்படுத்துவதற்கும் எம்மில் இருக்கின்ற உளம் சார்ந்த பிரச்சனைகள் சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கும் இஸ்லாம் காட்டித் தருகின்ற ஆன்மீகம் சார்ந்த வழிமுறைகளிலே வுது, எந்த நேரமும் வுதுவோடு இருத்தல் என்ற விடயம் சம்பந்தமாக நாங்கள் அதோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை பார்த்தோம். நான் நினைக்கிறேன் அதிகமான ஆட்கள் ப்ராக்டிஸ் பண்ணிப்பீங்கன்னு சொல்லி. உண்மையில் நான் சின்ன ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டு போறேன். ஆன்மீகம் சார்ந்த இந்த தீர்வுகள் அல்லது வழிமுறைகள் வந்து கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணப்படும். கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணப்பட்டால் தான் எங்களுக்கு பயன்பாடுகள் அல்லது பலாபலன்கள் எங்களுக்கு கண்டுகொள்ள அமைக்கும். வெறுமனே நாங்கள் செவிமடுத்துட்டு சும்மா இருந்தோம்னா அது தீர்வாக அமையாது. சரியா? நாங்கள் கல்பு குளிர உள்ளத்தில் ஒரு ஒளி பரவுறதுக்கு, எங்களோட வாழ்க்கை பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு, ரைட், ஒரு சந்தோஷமான அமைதியான ஒரு வாழ்க்கை உண்ட வாழ்றதுக்கு இஸ்லாம் நிறைய வழிமுறைகளை காட்டி தந்தீங்க. ரைட், ஒரு அங்கம்தான் ஆன்மீக ஆக்டிவிட்டிஸ். அப்ப நாங்கள் அதை வெறுமனே செவிமடுக்கிறத விட நாங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
கிளியர் இல்லாம இருக்குது சார்.
எனவே நோன்பு எங்களுக்கு அருமையான ஒரு சந்தர்ப்பம் அதை ப்ராக்டிஸ் பண்றதுக்கு. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அது முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்வோம்ன்ற அந்த மெசேஜோட இன்றைக்குள்ள செஷனுக்கு போவோம். உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹஃப்ல 28வது வசனத்துல இன்னொரு மிக முக்கியமான ஒரு மெத்தட், அதாவது உள்ளம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் கல்பு குளிர்றதுக்கும் எப்பவும் எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக்கிறதுக்கும் எங்களோட கல்வை, எங்களோட ரூஹ, எங்களோட அக்குல, எங்களோட நஃப்ஸ, இது எல்லாத்தையும் எப்பவும் ஒயிட் அண்ட் ஒயிட்டாக பியோவாக வச்சுக்கிறதுக்கும் அல்லாஹ் தாலா இன்னொரு அழகான ஒரு மெத்தட் ஒன்றை எங்களுக்கு அந்த வசனத்தினூடாக காட்டித்தாரன். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில்கதாத்தி வல் அஷிய்யி யுரீதூன வஜ்ஹஹு. சரியா? ஒரு அருமையான ஒரு வசனம் இது, ஒரு அருமையான சரியான தாக்கம் உள்ள ஒரு வசனம். ரைட், இது என்னன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க கொஞ்சம் பேரை தேடும். சரியா? எல்லாரும் இல்லை, உலகத்துல அல்லது உங்களோட ஊர்ல.
கிளியர் இல்லை சார். உடைச்சி வர
ரைட்,
ரெக்கார்டிங் கிளியர் இல்லாமல் இருக்கு.
மைக்கில் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ரைட், அப்ப உங்களோட ஊர்கள்ல உங்க நீங்க இருக்கிற வசிக்கிற இடங்கள்ல கொஞ்சம் பேரை தேடும். எங்க தேடணும், என்ன தேடணும்? ரைட், அவங்க எப்படிப்பட்ட ஆட்கள்ண்டா, காலையிலையும் மாலையிலையும், சரியா, அல்லாஹ்வை மாத்திரம் நினைச்சு கொண்டு, அல்லாஹ்வை இலக்காக கொண்டு, சரியா, அல்லாஹ்வை அழைச்சி கொண்டு தஸ்பீஹ் செஞ்சு கொண்டு அல்லாஹ்வோட இருக்கிற மனிதர்களை நீங்க தேடி அவங்களோட சகவாசத்தை அமைச்சுக்கோங்க. சரியா? அவங்களோட இருக்கிற பொழுதுகளை கூட்டிக்கோங்க. சரியா? அவங்களோட நீங்க பொறுமையாக இருங்கன்ற ஒரு விஷயம் ஒன்று அல்லாஹ் தஆலா சொல்றான். உண்மைக்கும் ஒரு அருமையான ஒரு வசனம். சரியா? அதாவது நான் நிறைய மனிதர்களை பார்க்கிறோம், ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பிஸியாக இருக்கிற மனிதர். சிலாக்கள் தொழில்ல, சிலாக்கள் குடும்ப விஷயங்கள்ல, சிலாக்கள் படிப்புல, இப்படி நிறைய விஷயங்கள்ல பிஸியாக இருப்பாங்க. இன்னும் சில ஆட்கள் குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் அதிகமான பொழுதுகள்ல ரைட் அல்லாஹுவை வணங்குறதுலையும், அல்லாஹுவை அழைக்கிறதுலையும், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யறதுலையும், ரைட் அல்லாஹ்வை பத்தி அறிமுகப்படுத்துறதுலையும், இப்படி இந்த விஷயத்துல பிஸியான கொஞ்சம் பேர் இருப்பாங்க. சரியா? அந்த கொஞ்சம் பேரை தேடுங்க. ரைட், அந்த கொஞ்சம் பேரோட உறவுண்டை ஏற்படுத்திக்கோங்க, அந்த கொஞ்சம் பேரோட நல்லா பேசி பழகுங்க. ரைட், அந்த கொஞ்சம் பேருடைய ஆக்டிவிட்டிஸுக்குள்ளுக்கு நீங்களும் ஈடுபடுங்க, பொறுமையாக இருங்கன்ற ஒரு வசனம் உண்ட அல்லாஹ் தஆலா அருமையாக சொல்றோம். நாங்க இதுல இருந்து எடுக்கிற பாயிண்ட் என்னன்னா, சுஹ்பா சாலிஹான்னு சொல்லி சொல்லுவோம், நல்ல தோழமைகள். சரியா? தோழமைன்றதை விடவும் நல்ல மனிதர்களோட உறவாடுறது, நல்ல மனிதர்களோட உட்கார்ந்துட்டு இருக்கிறது, நல்ல மனிதர்களோட அவைக்கு போறது, சரியா, நல்ல மனிதர்களோட பேச்சு கொடுக்கிறது, ரைட், அல்லாட அடியார்களோட, அல்லாஹுவ வணங்குற ஆட்களோட, அல்லாஹுவ சரியா புரிஞ்சு கொண்டிருக்கிற ஆட்களோட எங்களோட உறவுகளை ஏற்படுத்தி கொள்றதுன்றது எங்களோட உள பக்குவத்திற்கும் எங்களோட ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் எங்களோட உள அமைதிக்கும் பெரிய ஒரு காரணமாக இருக்கிறதாக எங்களுக்கு பார்க்கலுமா இருக்கும். இதைத்தான் இன்னொரு கோலத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தியது.
மித்லல் ஜலீசி சாலிஹ் வல் ஜலீசி சூ. சரியா? நல்ல மனிதர்களுக்கும் மோசமான மனிதர்களோட அமர்றதுக்கும் இடையிலான நல்ல ஒரு உதாரணம் உண்டு இது. கஹாமிலில் மிஸ்கி வ நஃபிஹில் கீர், அதாவது அத்தர் சுமந்து கொண்டு வர ஆளை போலவும், அதே மாதிரி இந்த பட்டறைகள், இரும்புருக்கு தொழில் செய்கிற ஆட்கள், அந்த தொழில் செய்கிற ஆட்களுக்கும் இடையிலே இருக்கின்ற வேறுபாட்டை போல. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது? நல்ல அல் ஜலீசு சாலிஹ் அல்ல சுஹ்பா சாலிஹா, நல்ல மனிதர்களோட உறவாட தொடங்கின. பாருங்க, ஒரு அற்புதமான உதாரணமே, நல்ல மனிதர்களோட அமர்வுகளை அமைச்சு கொண்ட, ரைட்? நல்ல மனிதர்களை தேடி தேடி நாங்க பழக தொடங்கினா எங்களோட வாழ்க்கையில வாசம் வீசும், நறுமணம் வீசும். சரியா? என்ன உதாரணமா தானே, எங்களோட வாழ்க்கையில நறுமணம் வீசணுமா, கல்புல ஒரு வசந்தம் வரணுமா, வாழ்க்கையில ஒரு வசந்தம் வரணுமா, எங்களோட வாழ்க்கை நல்ல மணக்கோணுமா, ரைட்? நல்ல சாலிகான மனிதர்களோட அமர்வு. சரியா? நல்ல சாலிகான மனிதர்களோட மஜ்லிஸை தேடி போங்க என்ற ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை எங்களுக்கு பாக்கியமா இருக்கும். சரியா? அதே மாதிரிதான் ஆரம்ப கால எங்களோட முன்னோர்கள். சரியா? அதிகமான ஆட்கள் சொல்ற ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது, இதை தாக்க தலைக்க துன்யா, ரைட்? உங்களுக்கு உலகம் வெறுத்து பெய்துட்டீங்க. சரியா? உலகத்துல உங்க உலக வாழ்க்கையில நீங்க ஃபெடப் ஆகிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, கவலைகள், துன்பங்கள், ரைட், கஷ்டங்கள், சரியா, சொல்லேனா வேதனைகள், இப்படி எல்லாத்தையும் நீங்க உலக வாழ்க்கையில சம்பாதிச்சா அந்த இடத்துக்கு நீங்க போய்த்து நின்றா ஃபல்ஜா இஹ்வானக சாலிஹீன். சரியா? ஃபல்ஜா இலா இஹ்வானிக சாலிஹீன். சரியா? உங்களோட நல்ல சாலிகான சகோதரர்கள்ட்ட நீங்க தஞ்சம் புகுந்துக்கோங்க. சரியா? ஃபஇன்னஹும் மஃபாத்தீஹுன் லில் கைர். ஏது தெரியுமா? பரக்கத்துகளோட சாவி, நலவுகளோட சாவி அவங்க தான் என்ற செய்தி ஆரம்ப கால சலஃபுகள் சொல்லுவாங்க. எனவே அன்புக்குரிய இமானிய சகோதர சகோதரிகளே, நாங்க இன்றைக்கு பார்க்குற விஷயம் என்னன்னா, நல்ல மனிதர்களை தேடணும். முதலாவது என்ற சூழல் இருக்கின்ற, என் வீட்டு சூழல் இருக்கின்ற, என் பாடசாலை சூழல் இருக்கின்ற, ரைட், எங்களோட ஊர்ல மஹல்லால இருக்கின்ற அல்லாஹுவ வணங்குறதுலையும் அல்லாஹுவ அழைப்பு விடுக்கிறதுலையும் பெர்ஃபெக்டாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சரியா? சில ஆட்கள் பார்த்தா வெளிப்படையாக விளங்கும், இன்னும் சில ஆட்கள் பார்த்தா மறைமுகமாக விளங்கும். சாலிகான மனிதர்கள், இன்னொரு பாஷையில அவங்கள குர்ஆன் அவுலியா உள்ளான்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அல்லாட மிக நேசத்துக்குரியவர்கள்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் வலா ஹும் யஹ்சனூன். கவலையோ துன்பமோ இல்லாத மனிதர்கள் அவங்க. ரைட்? அவங்க என்ன சொல்ற, அமைதி அடைஞ்ச ஆத்மாக்கள், அமைதி அடைஞ்ச உள்ளத்தை சுமந்து கொண்டிருக்கிற ஆட்கள், சரியா? சோனத்து மனிதர்கள், சரியா? குர்ஆனை சுமந்து கொண்டிருக்கிற ஆட்கள், குர்ஆனை பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்கள், அல்லாஹ்வோட நாமத்தை இந்த பூமியில உச்சரிச்சு கொண்டிருக்கிற ஆட்கள், அல்லாஹுவ அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிற ஆட்கள், அந்த மனிதர்கள் எங்களை சுத்தி இருக்கிறதாலதான் அல்லாஹ்வோட பரக்கத்துகள் கிடைக்குது. மலையாக இருக்கலாம், புட்பூண்டுகள் முளைக்கிறதாக இருக்கலாம், அழிவு வராம இருக்கிறதாக இருக்கலாம். எல்லாம் வந்து அந்த நல்ல மனிதர்கள் இருக்கிறதால் அந்த நல்ல மனிதர்களோட துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது. சரியா? அப்ப அந்த நல்ல மனிதர்கள்ன்றது வந்து எங்களுக்கு கிடைச்சிற பெரிய ஒரு பொக்கிஷம், பெரிய ஒரு அருள். சரியா? இன்றைக்கு நல்ல மனிதர்களை கண்டுக்கிறன்றது வந்து சுஹ்பா சாலிஹா, நல்ல தோழமைகளை, நல்ல மனிதர்களோட உறவாட கிடைக்கிறன்றது வந்து என்ன எங்களுக்கு மிச்சம் சந்தர்ப்பங்கள் குறவு. அப்ப இன்றைக்கு நீங்க என்ன செய்யுங்கடா, ரைட், உங்களை சுத்தி உள்ள சுஹ்பா சாலிஹாக்கள், நல்ல மனிதர்களை தேடுங்க, ரைட், இறை வணக்கசாலிகளை தேடுங்க, அல்லாஹோடு உறவாடி அல்லாஹோடு தொடர்பில் இருக்கின்ற, ரைட், அல்லாஹ்வோட நேசத்துக்குரியவர்களை தேடுங்க. கட்டாயம் ஈப்பாங்க, நிச்சயம் ஈப்பாங்க. ரைட், அவங்களோட ஒரு சிட்டிங் வச்சுக்கோ, அவங்களோட கதைங்க மனசுட்டு பேசணும். சரியா? அவங்க நிறைய மெத்தடுகளை வச்சு கொண்டிருப்பாங்க அல்லாஹோட நெருங்குறதுக்கும் அல்லாஹோடு உறவாடுறதுக்கும், ரைட், அவங்களோட மறுமை வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் நிறைய மெத்தடுகளை வச்சு கொண்டிருப்பாங்க. ரைட், இரகசியமான அமல்கள் அவங்கள்ட்ட இருக்கும். சரியா? அல்லாஹுக்கும் அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச அமல்கள் இருக்கும். சரியா? அவங்கள கொஞ்சம் தேடி அவங்களோட உறவுகளை கொஞ்சம் புதுப்பிச்சு கொண்டு பாருங்க. ஒரு இஃப்தார் ஒன்றுக்கு கூப்பிடு, அப்படித்தானே? அல்லது அவங்களோட சேர்ந்து ஒரு குர்ஆன் ஓதுற அமர்வு ஒன்றுல உட்காரு, அல்லது அவங்களோட சேர்ந்து ஜிக்ர் செய்யற ஒரு அமர்வு ஒன்றுல உட்காரு, அல்லது அவங்கள பக்கத்துல நின்று கொண்டு உள்ள கியாமுல்லைல் தொழில், அப்படித்தானே? அல்லது அவங்க ஓதுறத கேட்டுக்கொண்டிருக்கேள், அல்லது அவங்களோட சுகதுக்கங்களை விசாரிச்சேல், அல்லது அவங்களுக்கு ஒரு ஹோம் விசிட்டிங் ஒன்று செய்ய. இது நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்த அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹ்ஃப்ல ஏவலாக சொல்றான். சரியா? உங்களை சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடத்துல காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹு அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிற மனிதர்களோட நீங்க மிச்சம் பொறுமையாக இருங்கோ. ரைட், அவங்களோட ஒரு ரெப்ப பில்டிங், அவங்களோட ஒரு உறவு நிலை ஒன்று நீங்க கட்டி எழுப்பிக்கோங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சும்மா ஏவலாக சொல்றான். அப்ப இந்த ஏவல் நாங்க நிறைவேற்றோம். ரைட், அப்ப இன்றைக்கு நாள், இன்றைக்கு நீங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதை முக்கியமான ஒரு ஆன்மீக பயிற்றுவிப்பு காரணி, ஒரு ஸ்பிரிச்சுவல் சொல்யூஷன், எங்களோட வாழ்க்கையில நடக்கிற சங்கடங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கான ஒரு அழகான ஒரு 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 வழிகாட்டல். சரியா?
ரைட், ஒரு அழகான ஒரு ஒரு வழிகாட்டல். ரைட், அப்ப இந்த வழிகாட்டல்களை நாங்க பின்பற்றோம். இப்ப எங்களுக்கு தெரியும், சில ஆட்களை பார்க்கக்குள்ளேயே சொர்க்கவாதி மாதிரி விளங்கும் சொல்றோம் இல்லையா, இவர் ரெண்டா நீ ஒரு சொர்க்கவாதி தான் சொல்லி சில ஆட்களை பார்க்கக்குள்ளே விளங்கும். சரியா? பாருங்க, அல்லாஹ் தாலா புகாரி வாரின்னு ஒரு ஹதீஸ, யஹ்ஷுருல் மர்உ மஅ மன் அஹப்ப, நாளைக்கு மறுமை நாள்ல யார் யாரை கூடுதலாக நேசிச்சாங்களோ அவங்களோட தான் எழுப்பாட்டப்படுவாங்க, அவங்களோட தான் வருவாங்க, ஒன்று சேர்த்தப்படுவாங்க. எனவே உலகத்துல நீங்க பார்த்து சொர்க்கவாதின்னு சொல்லி நீங்களே எடை போட்டு நீங்களே சாட்சி கொடுக்குற ஒரு மனிதர் இருந்தா அவங்களோட பழகுறதுலையும் பேசுறதுலையும் உறவாடுறதுலையும் அவங்களோட நெருங்கி மிக நெருக்கமான என்ன ஒரு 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 உளத்தொடர்பை பேன்றத்தினூடாகவும் நீங்களும் சோனத்துக்குரிய மனிதர்களாக தகுதியாகலாம். சரியா? அப்ப சொல்ல வர செய்தி என்னன்னா, நல்ல மனிதர்கள், ரைட், நல்ல மனிதர்கள், அதே போன்று நல்ல வணக்கசாலிகள், ரைட், அல்லாஹுக்கு மிச்ச நெருக்கமான விருப்பமானவர்கள் எங்களை சுத்தி இருக்கிறன்றது பெரிய ஒரு அருள், பெரிய ஒரு வரம். சரியா? எனவே இன்றைக்கு நாள் நான் திரும்ப சொல்றேன், ஒரு மிக முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சு பாருங்க. இன்றைக்கு நாள் அப்படியானவங்களை தேடுங்க. உங்களோட ஊர்ல இருக்கும், உங்களோட பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, உங்களோட பள்ளிக்கு வரவங்களா இருப்பாங்க, சரியா? அதாவது ஊர்ல இருப்பாங்க, எல்லாரும் அவங்கள விரும்புவாங்க. இன்னொரு அடையாளம், எல்லாருமே அவங்கள விரும்புவாங்க. அவங்களோட உண்டு அவங்களோட பாடம் உண்டுன்னு சொல்லி இருப்பாங்க. அப்படித்தானே? எல்லாரும் அவங்களுக்காக வேண்டி துவா செய்வாங்க. சரியா? எல்லாரும் அவங்களுக்கு என்ன சரி தேவைண்டா எங்களுக்கு துவா செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்பாங்க. இப்படி ஈக்கிறதானே ஆட்கள் பொருளிப்பான். அப்ப இவங்களை தேடி போய் சந்தி, சரியா? இவங்களோட அமர்வுகளை கேளு, அவங்க குர்ஆன் ஓதுற இடத்துல போய் தெரியும், சரி? அவங்க தொழுகிற இடத்துல போய் அவங்களுக்கு பக்கத்துல நின்று தொழுகும், சரியா? அதே மாதிரி ஒரு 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 இஃப்தார் ஒன்றை அரேஞ்ச் பண்ணி அவரை கூப்பிடுது, சரி? அவங்களோட ஹோம் விசிட் பண்ணுங்க, சரியா? அவங்க செய்யற நல்ல அமல்கள் சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணுங்க. இதையும் தாண்டி ரைட், அவங்க செய்யற நன்மை நீங்களும் செஞ்சு பாருங்க, நீங்களும் செஞ்சு பாருங்க. அவங்களோட நன்மைகளோட போட்டி போடுங்க, ரைட்? அவரை விட கூட நன்மை செய்யறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ். நன்மைகளை போட்டி போடுதல் என்ற இன்னொரு தலைப்பு ஒன்று இது நாங்கள் இல்லை அதை விரிவாக பார்ப்போம். அதையும் செய்யுங்க. இது மாதிரி சில விஷயங்களை நாங்கள் செய்யணும். செஞ்சு பாருங்க. என்னோட உள்ளத்திலே மொழி பரவும், சிந்தனையிலே மொழி பரவும், வாழ்க்கை மொழிமயமாகும், நல் மனம் வீசும். அல்லாஹ்வோட தூதர் சொன்ன அந்த விஷயம் அதானே, ஹாமிலுல் மிஸ்க், அத்தர் வியாபாரின்ற ஒரு உதாரணத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன. அதாவது அந்த உதாரணம் அல்ல எங்களுக்கு முக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வந்த செய்தி, வாழ்க்கையில நறுமணம் வீசும், நல் மனம் வீசும், வாழ்க்கை மணக்கும், வாழ்க்கை இனிக்கும் என்ற செய்தி தான் அது பின்னுக்கு அளிக்கிற பிரதானமான செய்தி. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சுஹ்பா சாலிகா, நல்ல மனிதர்களோட உறவாடுறது, உறவு பேணுறது, ரைட், அவங்களோட தொடர்புகள் ஏற்படுத்தி கொள்றது, அவங்களோட பழகுறது, ரைட், அவங்கள உள்ளத்துக்கு மிச்ச நெருக்கமான ஆட்களாக அமைச்சு போற இந்த ஆக்டிவிட்டியில இன்றைக்கு நாங்கள் ஈடுபட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்ல அருள் பாலிச்சு நன்மைகள்ல எங்களை இணைச்சிடணும்ன்ற பிரார்த்தனையோட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.